ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அம்பகரத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோம். சிக்னல் கேபிள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. பிளாட்ஃபார்ம் எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. எவ்வளோ நீளமான பிளாட்ஃபார்ம் பாருங்கள். ஸோ இவ்வளோ நீளமான பிளாட்ஃபார்ம் இது. இங்கே வந்து லைட் வரப்போகுது, ஸோ அதுக்கான இதான் வச்சுருக்காங்க. ஸோ அங்கே வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ஸ்டேஷன் அங்கே எழுதிட்டாங்க நம்பரு. இங்கே பாருங்கள், பேலத்துலேருந்து அம்பகரத்தூர் எட்டு கிலோமீட்ரு. ஸோ எல்லா ஒர்க்குமே முடிச்சாச்சு. ஸோ இவ்வளோ தான் பார்த்துக்கோங்க. அவங்க வந்து அது வரைக்கும் நீளமான உங்களுக்கு பிளாட்ஃபார்ம். ஸோ இந்த சிக்னல் கேபிள் பார்த்தீங்கன்னா மண்ணு மூடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதாங்க அம்பகரத்தூர் ரயில்வே ஸ்டேஷனு, பார்த்துக்கோங்க. அது வரைக்கும் இருக்குது எண்டு. இன்னும் போர்டு வைக்கல. நான் இங்கே இது முடிக்கணும், பார்ப்போம் அடுத்து என்னென்ன இருக்குது போய் பார்த்துருவோம்.